இது ஒரு அமானுஷ்யமான ஊரு. இங்க இருக்கிற எல்லாருமே தூங்குறப்போ காதை பொத்திட்டு தான் தூங்குறாங்க. ஏன் அப்படி எல்லாரும் காதை மூடிட்டு தூங்குறாங்க? ஏன்னா ஏற்கனவே நடந்தது எல்லாமே அந்த மாதிரி. அப்படி என்ன நடந்துச்சு? இது சண்முகம் நைட்டு தூங்கிட்டு இருக்கான். நல்லா தூங்குறான். அப்போ அவனுக்கு ஒரு சத்தம், குழந்தை அழுகுற சத்தத்தை கேட்டு வீட்டுக்கு வெளியில போய் பாக்குறான். கொஞ்ச நேரத்திலேயே தன்னோட சுயநலவை இழந்து அந்த சத்தத்தை நோக்கி அவன் நேரா நடந்து போறான். இது கவிதா. அதே மாதிரி நடு நிசி ஆனதும் அவளுக்கு ஒரு இனிமையான இசை கேக்குது. இந்த நடுராத்திரில யார் இப்படி அழகா வாசிக்கிறான்னு வீட்டுக்கு வெளியில போய் பாக்குறா. பார்த்தா யாருமே இல்ல. ஆனா அந்த சத்தம் இன்னும் அவ காதுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த சத்தம் கேக்குற திசைய நோக்கி பாக்குறா. தான் சுயநலவை இழந்து நடக்கிறா, நடந்துகிட்டே இருக்கிறா. இது ரேகா. தான் குடும்பத்தோட தூங்கிட்டு இருக்கா. அப்ப அவளுக்கு ஒரு சத்தம், யாரோ அலறாங்க. யாரா இந்த நடுராத்திரில நம்ம வாசல் முன்னாடி அழுகுறான்னு போய் பாக்குறா. யாருமே இல்ல. அந்த சத்தம் அவளுக்கு மறுபடியும் கேக்குது. அவ வாசல்ல இருந்து அந்த சத்தத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறா. அந்த சத்தத்துல மெய் மறந்து அப்படியே போறா. இவங்க எல்லாரும் எங்க போறாங்க? ஊர் எல்லையில இருக்கிற அந்த நடுகளுக்கு போறாங்க. இந்த நடுகளுக்கு போற யாருமே உயிரோட திரும்பி வந்ததில்ல. அந்த நடுகளுக்கு போனதும் அந்த நடுகள் இவங்களை அப்படியே உயிரோட முழுங்கிடும். சில நேரம் அவங்கள இரத்த காவு வாங்கிடும். மறுநாள் காலையில ஊர்க்காரவங்க பாக்குறப்போ அந்த இடத்துல ஒரே ரத்தமா இருக்கும். இப்படி நடந்ததுல இருந்துதான் அந்த ஊர்ல இருக்கிற எல்லாரும் தன்னோட காதுகளை மூடிட்டு படுக்க ஆரம்பிச்சாங்க. எந்த சத்தம் கேட்டாலும் யாரும் வெளியில போகாம இருந்தாங்க. சின்ன பையன் வேலன் தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கும் ஒரு குரல் கேக்குது.
வேளா வேளா
யாரு நம்மள கூப்பிடுறான்னு பாக்குறதுக்காக வெளியில போறான். ஆனா யாருமே இல்ல. அவனும் அந்த சத்தத்தை ஃபாலோ பண்ணியே போறான்.
வேளா வேளா, வெளியே வா.
தன்னை மெய் மறந்து போயிடுறான்.
மறுநாள் காலையில விடியுது. மறுபடியும் அந்த நடுகள் காவு வாங்கிடுச்சு இந்த வேலனை. இப்போ ஊர் மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கூடி பேசுறாங்க.
இப்படியே நம்ம ஊர்ல ஒவ்வொருத்தவங்களா காணாம போயிட்டு இருக்காங்க. நம்ம என்னதான் பண்ண போறோமோ?
அன்னைக்கு சாயங்காலம் அந்த ஊருக்கு ஆராய்ச்சி பண்றதுக்காண்டி ஒரு சாமியார் வராரு. அவர்கிட்ட இந்த ஊர் தலைவர் போய் சொல்றாரு.
வணக்கம் சாமி, இந்த ஊரில் ஒரு அமானுஷ்யம் இருக்கு. நைட்டு படுக்கும்போது மறக்காம காதை மூடிட்டு படுங்க.
சாமியார் இதுக்கான காரணம் என்னன்னு கேட்க ஊர் தலைவர் நடந்தது எல்லாத்தையும் சொல்றாரு. அப்போதான் சாமியார் சொல்றாரு,
இதுக்கெல்லாம் காரணம் உங்க ஊர்ல கோயில் இல்லாததுதான். முதல்ல ஒரு அம்மன் கோயில் கட்டுங்க.
சரின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அந்த ஊர்ல கோவில் கட்டுறதுக்கான வேலையை தொடங்குறாங்க. கோவிலும் கொஞ்சம் கொஞ்சமா மேல எழும்புது. அந்த கோவில் அம்மன் கோவில். கோவில் கட்டி முடிச்சு சில மாதங்கள்ல சாமியை வச்சு பிரதிஷ்டை பண்ணி கோவிலுக்கு கும்பாபிஷேகமும் நடத்துறாங்க. இப்போ அந்த அம்மனும் கோபுர கலசத்துல இருக்கிற சக்தியும் அந்த ஊருக்கு காவலா நின்னுச்சு. கும்பாபிஷேகம் நடந்த அன்னைக்கு ராத்திரி திரும்பியும் இந்த பேயோட மரண ஓலம் அந்த ஊர் முழுக்க பரவுச்சு. ஆனா கோபுர கலசத்துல இருந்த வந்த சக்தி மூலமா அந்த கெட்ட சத்தம் யாருக்கும் கேட்கல. இது தெரிஞ்ச அந்த நடுகல் பிசாசு வெளியில வந்துச்சு.
யார் என்ன தடுக்கிறது?
நடுகல் பிசாசு கோவிலை இடிக்க முன்னாடி வர கோவில்ல இருந்து அம்மன் தன்னோட சுய உருவத்தோட வெளியில வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. கடைசியா தெய்வ சக்தி தான் ஜெயிச்சது.